டூ டி என்டர்டைன்மெண்ட்ஸ் தயாரிப்பில் நைன்டி சிக்ஸ் பிரேம்குமாரோட இயக்கத்தில் கோவிந்த் வசந்தாவோட இசையில் இதெல்லாம் தாண்டி karthi மற்றும் அரவிந்த் சாமியோட நடிப்பில் வெளிவந்த படம் தான் meiyazhagan. ஸோ இந்த meiyazhagan படம் எப்படி இருக்குது, இது எந்தெந்த ஆடியன்ஸ்க்கெல்லாம் செட் ஆகும், எந்தெந்த ஆடியன்ஸ்க்கெல்லாம் செட் ஆகாது, இந்த படத்தில் எது எதெல்லாம் ப்ளஸ், எந்தெந்த விஷயங்கள்லாம் மைனஸாக இருக்குது, இந்த படத்தை பற்றின வர்ற மிக்ஸ்டு ரிவ்யூஸ்லாம் உண்மையாக இல்லையா அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். G Cinema presence இது படம் எப்படி இருக்குது, நான் உங்கள் விஜய் டாமினிக். ஸோ அந்த படத்தோட ஒன்லைன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கிராமத்தில் அழகான ஒரு வாழ்வியலை வாழ்ந்துட்டு இருக்க நம்ம அரவிந்த் சாமி அவர்களோட குடும்பம் ஒரு குடும்ப பிரச்சனை காரணமாக சென்னைக்கு புலம்பெயர்ந்து வந்துடுறாங்க. அப்போ அரவிந்த் சாமி சின்ன குழந்தை, சின்ன பையனாக இருக்கார். ஒரு கட்டத்துக்கு அப்புறமா பார்த்தீங்கன்னா ஊர் மீதே அவருக்கு பயங்கர கோபம் இருக்குது. அங்கே இருக்க உறவினர்கள் மீதும் சொந்தக்காரவங்க மீதும் ரொம்ப அளவுக்கு அதிகமான கோபத்தில் இருக்காரு. ஆனால் அங்கே இருக்கக்கூடிய உறவினர்களும் அந்த ஊர்க்காரங்களும் அரவிந்த் சாமி எப்படி வரவேற்கிறாங்க, அவங்க எப்படி பார்த்துக்கிறாங்க, இதெல்லாம் தாண்டி கார்த்திக்கும் நம்ம அரவிந்த் சாமிக்குமான அந்த உறவு என்னவா இருக்குது, அவங்க ரெண்டு பேருக்குள்ள எப்படிப்பட்ட பாண்டிங் இருக்குது, இந்த படம் முடிகிற வரையும் இது எப்படி போகுது, இது கரெக்டாக எங்கே போய் முடியுதா இல்லையா அப்படிங்கிறது அந்த படத்தோட ஒன்லைனாக இருக்குது.
அந்த ஊருக்கு போறதுக்கு பயப்படுறியா அருள்? உனக்கு அந்த ஊரு, வீடு இதெல்லாம் எவ்வளவு பிடிக்கும்னு எனக்கு தெரியும்.
ஸோ இந்த படத்தோட ஒன்லைனை சொல்லி முடிச்சதுக்கப்புறமா நான் உங்களுக்கு ஒரு டிஸ்க்ளைமர் சொல்லணும்னு நினைக்கிறேன். கிட்டத்தட்ட ஒரு அலர்ட்டாக கூட எடுத்துக்கலாம். அது வந்து ஸ்பாய்லர் அலர்ட்டா அப்படின்னு கேட்டிங்கன்னா, கிட்டத்தட்ட ஸ்பாய்லர் அலர்ட்டுங்கிறத தாண்டி எக்ஸ்பெக்டேஷன் அலர்ட் அப்படின்னு சொல்லணும். இந்த படத்தை வந்து யாரெல்லாம் போய் பார்க்கலாம், யாரெல்லாம் பார்க்கக்கூடாது அப்படிங்கிற ஒரு அலர்ட் தான். முதல்ல இந்த படத்தை வந்து அறக்க பறக்க டிக்கெட் வாங்கி நம்ம போய் உட்காந்துட்டோம், இதில் வந்து கண்டிப்பாக ஒரு ரெண்டு மூணு ஃபைட் வரணும், இவ்வளோ நேரம் உட்காந்து பார்த்தேன் இந்த படத்தில் சண்டே காணோம் அப்படிலாம் கேட்குற ஆட்கள் இந்த படத்துக்கு போகாதீங்க. அதே நேரம் இந்த படத்தில் வந்து இந்த மசாலா சீன்ஸ் எதிர்பார்க்குற யாரும் போகாதீங்க. ஒரு மாஸ் எலமெண்ட்டான சீனு, ஒரு ஸ்லோ மோஷனு, மாஸ் பிஜிஎம்லாம் எதிர்பார்த்து இந்த படத்துக்கு போகவே போகாதீங்க. உங்கள் யாருக்கும் இந்த படம் ஒர்க் அவுட்டே ஆகாது. இந்த படம் யாருக்கான படம் அப்படின்னா, ஒரு கிராஃப்டாக படம் பார்க்குறவங்களுக்கு, ஒரு இன்னர் காம் தேடுறவங்களுக்கு, தேட்டரில் போய் உட்காந்தாலே வெட்டு குத்து சண்டை, action sequence, gun gun sound, இப்படியா படம் பார்த்து பார்த்து சலிச்சு போயிட்டு ஒரு நல்ல மலையாள படம் மாதிரியான ஒரு நல்ல வாழ்வியல் படம் கொடுங்கன்னு ஒருத்தவங்க எதிர்பார்ப்பாங்க தெரியுமா, அவங்களுக்கான ஒரு படம் தான் meiyazhagan. தமிழ் சினிமாவில் ரொம்ப நாளுக்கு அப்புறமா ஒரு வாழ்வியலை அமைதியான முறையில் ஒரு ஒரு ஹாப்பினஸோட பார்க்கக்கூடிய ஒரு படம். ஹாப்பினஸ்னால் படம் முழுக்க காமெடியாக இருக்கும்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கிடையாது. இந்த படம் வந்து எல்லா வித எமோஷன்ஸுமே நம்மக்கிட்ட கேரி பண்ணி வருது.
ஆகி தோற்று போகின்றேன் மெய்யான உன் முன்னே.
Sir, hold on.
இது ஸ்பாய்லர் கிடையாது, இருந்தாலும் ஒரு சீக்வன்ஸை நான் சொல்லணும்னு நினைக்கிறேன். நம்ம ரெண்டாயிரத்தி பதினைஞ்சு பதினாறு காலகட்டங்களில் தமிழ்நாட்டில் நடந்த மிகப்பெரிய போராட்டத்தில் ஒன்று ஜல்லிக்கட்டு போராட்டம். ஸோ அந்த ஜல்லிக்கட்டு போராட்டத்தில் இந்த பக்கம் போராட்ட காலத்திலிருந்து நம்ம எல்லாருமே என்ன சொன்னோம் அப்படின்னா, எங்களுக்கு ஜல்லிக்கட்டு வேணும், ஏன் வேணும் அப்படின்னா இது எங்களோட வீரம் சொல்லும் விளையாட்டு. நம்ம ஒரு பக்கம் நம்மளோட கோரிக்கைகளை வச்சுட்டு இருந்தோம். ஆனால் மாடு வளர்க்குறவங்க பக்கமும் ஒரு கோரிக்கை இருந்தது. ஆனால் அந்த மாடு என்ன மாதிரி ஃபீல் பண்ணுவோம், இயர்லி ஒன்ஸ் அந்த பொங்கல் டைமில் மட்டும்தான் அந்த மாடை வந்து நம்ம அப்படி செலிப்ரேட் பண்ணுவோம். அந்த அந்த பொங்கல் டைமில் மட்டும்தான் அந்த மாட்டுக்கான ஒரு நாளாக இருக்கும் அப்படிங்கிற நமக்கு தெரியும் அந்த ஜல்லிக்கட்டு ரீதியாக. அப்போ ஒரு மாடு எப்படியெல்லாம் ஃபீல் பண்ணும், அது அதோட எமோஷன் எப்படி கன்வே பண்ணுங்கிற ஒரு விஷயம் இருக்கு இல்லையா. ஸோ அந்த ஒரு விஷயத்தை வந்து எமோஷ்னலாக கேரி பண்ணி கொண்டு வந்த ஒரு விதம் வந்து பிரேம் வந்து nailed it at as a writer and டைரக்டராக வேறு லெவலில் ரைட் பண்ணிருக்காரு.
தாய்ப்பாசம் யாரோ.
ஸோ அந்த ஒரு எமோஷன் கேரி ஆகிற விஷயமா இருக்கட்டும். அதே நேரம் இப் இப்போ இருக்கக்கூடிய காலகட்டங்களில் மாமா, மச்சான், மாப்பிள்ளை, பங்காளி அப்படிங்கிற ஒரு வார்த்தைகள் வந்து நம்ம நட்பு ரீதியாக எல்லாருக்கிட்டையுமே கூப்பிட்டு பழகுற ஒரு வார்த்தையாக மாறிடுச்சு. ஆனால் அத்தான் அப்படிங்கிற ஒரு வார்த்தை இன்ன வரைக்குமே பார்த்தீங்கன்னா இன்டெப்த்தான நிறையா ரூரல் வில்லேஜஸில் போனீங்கன்னா ஐத்தான் அப்படின்னு சொல்லுவாங்க. அத்தான் அப்படின்னா அக் அக்காவோட ஹஸ்பண்டோ அப்படி இல்லைன்னா தங்கச்சியோட வீட்டுக்காரையோ வந்து அத்தான் அப்படிங்கிற கூப்பிட்ற ஒரு வழக்கம் இருக்குது இன்னும் பல கிராமங்களில். அப்போ மச்சான் மாப்பிள்ளை அப்படிங்கிற வார்த்தையெல்லாம் தாண்டி அத்தான் அப்படிங்கிற ஒரு வா ஒரு வார்த்தையை திரும்பவும் இவங்க ஒரு கம்பேக் கொடுத்துட்டாங்க அந்த ஒரு வார்த்தைக்கு அப்படிங்கிறது இந்த படம் மூலமாக நமக்கு தெரியும். சொல்லப்போனால் இந்த படத்தோட வெற்றி அப்படிங்கிறது இன்னும் கொஞ்ச நாள் கழித்து நிறைய இடங்கள் அத்தான் அத்தான் அப்படிங்கிற ஒரு கல்ச்சர் அதிகமாக வளர ஆரம்பிக்கும். ஸோ இதெல்லாம் வந்து இந்த படத்துக்கான ஒரு டிஸ்க்ளைமராக இருக்கா. இந்த படம் எப்படி ட்ராவல் ஆகுது அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கும். ஒரு கட்டத்தில் வந்து அரவிந்த் சாமி வந்த ஃபங்க்ஷன்லாம் முடிச்சுட்டு அவர் வந்து சென்னை கிளம்புறதுக்கு அவர் பிளான் பண்ணுவார். அப்போ இன்சிடெண்ட்டாக அவர் ஸ்டே பண்ணுற ஒரு இடம் தான் karthi அவர்களோட வீடு. ஸோ karthi வந்து ஆரம்ப காலகட்டங்களில் அரவிந்த் சாமி பிடிக்கவே பிடிக்காது. யாரா அவன் தொண தொணன்னு பேசிகிட்டு இருக்கிறான் அப்படிங்கிற மாதிரியான ஒரு எரிச்சல் ஊட்டுற இடத்துக்கு போயிடுவார். அப்படியே எரிச்சல் ஊட்டின இடத்துல இருந்த அரவிந்த் சாமி ஒரு காலகட்டத்தில் karthi யோட அன்புக்காக ஏங்குறது, இப்படி ஒருத்தர் அன்பு கொடுக்குறானே அப்படின்னு சொல்லி கா நம்ம அரவிந்த் சாமி அங்கே இறங்கி போகிற ஒரு விஷயங்கள்லாம் இருக்குது தெரியுமா. அதெல்லாம் தான் அந்த படத்தோட ரைட்டிங்கில் மிகப்பெரிய ப்ளஸ் அப்படின்னு சொல்ல முடியும்.
டான்ஸ் கூட ஆடுவேன் தான்.
ஆ, நானும்
என்னால் டான்ஸ் எல்லாம் ஆடுவேன். ஆனந்தாபு ஸ்டெப்லாம் சூப்பரா ஆடுவேன்.
மைக்கேல் ஜாக்சன் மூன்வாக்.
ஒரு கேரக்டர் வந்து எப்படி டேர்ன் இன் டு சாஃப்ட் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குல்ல, ஸோ அதை வந்து நம்ம பிரேம் வந்து பயங்கரமாக பண்ணியிருக்கார். அதே நேரம் இந்த meiyazhagan படத்தில் karthi யும் அரவிந்த் சாமியும் அந்தந்த கேரக்டரை நடித்தாங்க அப்படின்னு சொல்கிறத விட அந்தந்த கேரக்டரை வாழ்ந்தாங்க அப்படின்னு தான் சொல்லணும். இன்றளவுமே பார்த்தீங்கன்னா பல கிராமங்களில் இருக்கக்கூடிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, எவ்வளோ அவங்க மேலே வெறுப்பை காட்டினாலுமே அவங்க வந்து திரும்ப நம்ம மீது அன்பு காட்டுற மாதிரியான பல ஊர்கள் பல கிராமங்கள் இன்னும் இருக்குது. அதில் குறிப்பிட்ட ஒரு விஷயமா இந்த படத்தை காமிச்சிருப்பாங்க.
பாருங்களேன், சிலப்பழம் ரோஸ்ட், புடலங்காய் உசிலி, ஆமா அடை, அதுக்கு தொட்டுக்க பூண்டு பொடி, இது என்னன்னே தெரியலையே. டேய் வேற.
சொல்லப்போனால் வந்து யாருன்னே தெரியாத அரவிந்த் சாமி அவர் அத்தான் அத்தான் கூப்பிட்றது ஒரு பக்கம் இருக்கட்டும், வயசில் ரொம்ப பெரிய ஆள் கிடையாது. நான் விடிஞ்சா ஊருக்கு போக போகிற அரவிந்த் சாமிகிட்ட என்னையும் என் ஒய்ஃபையும் என் ஒய்ஃபோட கருவில் இருக்கிற குழந்தைய ஆசீர்வாதம் பண்ணுங்க அப்படின்னு கேட்குற ஒரு விஷயமா இருக்கட்டும். karthi வந்து இந்த படத்தில் அவருக்கு இந்த கலை, அதுக்கப்புறம் இசை, இந்த டான்ஸு இது மேலே இருக்கிற ஒரு ஆர்வமாக இருக்கட்டும், அப்புறம் இந்த சோழர் வரலாறு, மன்னர்களோட வரலாறு, அதுக்கப்புறமா வந்து இந்த சோசியலிசம் பேசுகிற இந்த மாதிரியான அறிவுகளாக இருக்கட்டும், கிராமத்தான கிராமத்தான் மட்டும் கிடையாது, அவனுக்குமே எல்லாமே இருக்கும். மைக்கேல் ஜாக்சன்ல ஆரம்பித்து இப்போ இருக்கக்கூடிய மாடர்ன் சொசைட்டி பாலிடிக்ஸ் வரை எல்லாமே தெரியும் அப்படிங்கிற ஒரு ஒரு மிகப்பெரிய விஷயம். இதை வந்து மற்ற படங்கள் யார் சொல்லியிருந்தாலுமே ஒரு புரட்சியை சொல்லியிருப்பாங்க. கிராமத்தானா நீ என்ன நினச்ச, இதான் தெரியும் நினச்சியா, எங்களுக்கு மைக்கேல் ஜாக்சனோட மூணு வாக்கில் ஆரம்பித்து இப்போ இருக்கக்கூடிய மாடர்ன் பாலிடிக்ஸ் வரையும் தெரியுன்ற மாதிரி ஒரு டைலாக் இருந்திருக்கும். ஆனால் இப்படிப்பட்ட ஒரு ஒரு மிகப்பெரிய சென்சேஷனான விஷயத்த ஒரு சென்சிட்டிவாக ஹேண்டில் பண்ணுற ஒரு ஸ்க்ரீன் பிளே அப்படிங்கிறது இருக்குல்ல, அது ஒரு பயங்கரமான ஒரு விஷயமா இருந்தது. அதுக்கப்புறமா அரவிந்த் சாமி அவர் கடை க கடைசியாக வந்து இது மாதிரியான ஒரு ரோல் வந்து இது மாதிரியான நடிப்பை வந்து நம்ம பம்பாய் படத்தில் பார்த்துருக்கலாம். ஒரு தயக்கமாக இருக்கட்டும், தான் செஞ்ச ஒரு விஷயத்த அவராலே ஹெசிடேட் பண்ண முடியாததாக இருக்கட்டும், அதுக்கப்புறம் அந்த கில்ட்டினஸை ஃபீல் பண்ணுறதா இருக்கட்டும், இதெல்லாம் வந்து கடைசியாக நம்ம பம்பாய் படத்தில் பார்த்துருப்போம். அதுக்கப்புறமா அரவிந்த் சாமி வந்து ஒரு தனி ஒருவனில் நல்ல ஒரு வில்லனாக பார்த்துருப்போம். அதுக்கப்புறமா நம்ம எல்லாருக்குமே தெரியும் செக்கச்சிவந்த வானத்தில் ஒரு நல்ல வரதா ஒரு அண்ணனாக பார்த்துருப்போம். இதெல்லாம் தாண்டி அரவிந்த் சாமிக்குள்ளே இப்படி ஒரு சென்சிட்டிவான ஒரு ஆக்டிங் ஸ்கில் இருக்குது. இப்போ தான் தெரியுது அந்த கோபிநாத் அவரோட இன்டர்வியூவில் அரவிந்த் சாமி இவ்வளோ பேசுகிறார் அப்படின்னா கண்டிப்பாக அவர் பேசின நிறையா விஷயங்களில் இந்த meiyazhagan படத்தோட தாக்கமும் இருந்திருக்கு அப்படிங்கிறது நம்ம எல்லாரும் எனக்கு பர்சனலாக ஃபீல் ஆச்சு. ஸோ அரவிந்த் சாமியோட அந்த ஒரு ஆக்டிங் அப்படின்றது லிட்ரலி ஒரு நெயில்டு மேன் அப்படிங்கிற ஒரு விஷயம். ஒரு நேரத்தில் என்ன பண்ணிட்டு வரேன்னா, நம்மளோட வாழ்க்கையில் நம்ம எல்லாருமே பண்ணியிருப்போம். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ரிலேட்டிவ் வீட்டு ஃபங்க்ஷன் போகிறப்ப ஏதாவது ஒரு பூமர் அங்கிளோ இல்லைனா பூமர் ரிலேட்டிவ் ஒரு பர்சனை வந்து நம்மகிட்ட மாமா மச்சான் மாப்பிள்ளன்னு உருவி உருவி பழகும்போது யார் நம்ம ரொம்ப பிளேடு போடுறான்னு நினைப்போம். ஆனால் அவனுக்கு நம்ம ரொம்ப வேண்டப்பட்ட ஒரு ஆள், வேண்டிய ஒரு ஆளாக இருப்போம். அவன் நம்ம இருக்கிற இந்த ஒரு மீடியா ஃபீல்டை பார்த்து நம்மளை லைக் பண்ண மாட்டான், நம்ம சினிமாவில் இருக்குமே நம்மளை லைக் பண்ண மாட்டான். இவன் மாமா பையன், இவன் அக்காவோட பையன், இவன் தங்கச்சியோட பையன்ற ஒரு அந்த ஒரு சொந்தம் இருக்கும்ல, அந்த ஒரு உறவில் பேசும்போது கூட நம்ம அவங்கள அலட்சியம் எடுத்துப்போம். ஒரு நேரத்தில் நம்ம இன்ஸ்டாகிராம் ஐடியா கேட்டால் அந்த சொல்கிறோம் சொல்கிறோம் அப்படின்னுவோம், நம்பர் கேட்டால் வேறு ஏதாவது நம்பர் கொடுத்துருவோம், யூஸ் இல்லாத நம்பரை டைப் பண்ணி கொடுப்போம். இது மாதிரியான ஒரு இன்சிடெண்ட்டை இங்கே அரவிந்த் சாமி பண்ணிடுறாரு. திரும்ப அந்த இன்சிடெண்ட்டை ரீகரெக்ட் பண்ணிக்கிறதுக்கு அவர் ஒரு விஷயம் தயங்கி தயங்கி ஒரு விஷயத்தை பண்ணுறாரு இல்லையா, அந்த ஒரு தயக்கம் meiyazhagan படத்தை நம்ம ஒரு இடத்துல கொண்டே தூக்கி நிப்பாட்டுது அப்படின்னு தான் சொல்லணும்.
ஈடின்றி வாழும் பேரன்பே.
இந்த படம் வந்து எப்படி சொல்கிறதுனா ரெண்டு மணி நேரம் ஒரு நாற்பது நிமிஷத்துக்கிட்ட அப்படியே சர சர சரன்னு போச்சு. படம் வந்து ரொம்ப ஸ்லோவாக போகுதோ அப்படிங்கிற ஒரு ஃபீலை வந்து கடைசி வரையும் எனக்கு கொடுக்கல. அதே நேரம் எந்த ஒரு இடத்துலையும் லேக் அடித்து ஃபோன் எடுத்து யூஸ் பண்ணுறதோ எப்படா அது போகும் அப்படிங்கிற மாதிரியான மூமெண்ட்டை கொடுக்குறதோ அது எதுவுமே கொடுக்கல. காரணம் இந்த படம் வந்து அடுத்தடுத்து நகரும் விதம்னு ஒன்று இருக்குல்ல, அது ஒரு நேரத்தில் என்ன ஆகும் அப்படின்னா karthi வந்து கால் பண்ணி நம்ம அரவிந்த் சாமிகிட்ட பேசுவார். ஊருக்கு போனதுக்கப்புறமா ஒரு மிகப்பெரிய சென்சிட்டிவான ஒரு விஷயத்தை வந்து அவர் சொல்லுவார். ரொம்ப முக்கியமான ஒரு விஷயத்த ஃபோனில் சொல்லுவார். அந்த ஃபோனில் சொல்லும்போது சொல்லிக்கிட்டு இருக்க karthi யோட அழுகையும் நடிப்பும் இந்த ஒரு பக்கம் நெயில்டாக இருக்கும். ஆனால் அதை கேட்குற அரவிந்த் சாமி அந்த பக்கம் நடிச்சிட்டு இருப்பார். யோ நீ என்னையா நீ இப்படி நடிக்கிற அப்படிங்கிற மாதிரியான ஒரு ஒரு கேள்வியை நம்மளுக்குள்ளே வர வைக்கிறாரு. பரவாயில்ல, இப்படி இப்படியெல்லாம் பண்ண முடியுமா? ஒரு ஃபோன் கால் கேட்டு இவ்வளோ நாள் நம்ம என்ன பண்ணிப்போம், ஃபோன் கால் கேட்டு அழுகிறதா இருக்கட்டும், ஃபோன் கால் கேட்டு ஷாக் ஆகிறதா இருக்கட்டும், இந்த மாதிரியான மூமெண்ட்டை பார்த்தா நமக்கு ஒரு எக்ஸ்பிரஷன் ஆஃப் ஆக்டிங் அப்படிங்கிறத அரவிந்த் சாமி இந்த இடத்துல கொடுத்து நம்மளை கொஞ்சம் நேரம் ட்ராவல் பண்ண விட்டுருவாங்க அந்த ஒரு விஷயத்தில்.
ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம் தான்.
யாரோ இவன் யாரோ.
இதில் ஏன் நான் இவ்வளோ எமோஷன் ஆகிறேன் அப்படின்னா, இந்த படத்தில் நீடாமங்கலம் அப்படிங்கிற ஒரு ஊரை அவங்க காமிச்சிருப்பாங்க. அதுக்கு பக்கத்தில் தான் நான் அறந்தாங்கி அப்படிங்கிற ஊர், அறந்தாங்கி பட்டுக்கோட்டை, பட்டுக்கோட்டையிலேருந்து மன்னார்குடி பக்கத்தில் நீடாமங்கலம் அப்படிங்கிற ஊர். ஸோ எங்கள் ஊர் பக்கத்தில் இருக்கிறதுனால அந்த லாங்குவேஜ் ஆஃப் ஸ்பீக், அந்த அந்த வார்த்தைகள், அந்த அத்தான்ற வார்த்தை, அவங்களோட யதார்த்தம் எப்படி இருக்கும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தெல்லாம் என்னால் நல்லா வந்து ஃபீல் பண்ண முடிஞ்சுது. இப்போ நான் ஊர்க்காரன்றதுனால அந்த ஊர் பக்கத்துலன்றதுனால நான் ஃபீல் பண்ணுறேன். பட் karthi க்கும் அரவிந்த் சாமியும் அந்த ஊரே கிடையாது. ஆனால் அவங்க எப்படி அங்கே நடிச்சிருப்பாங்க, அந்த ஒரு கேரக்டர் எப்படி உள்வாங்கியிருப்பாங்கன்றதுல இப்போ தான் தெரியுது. karthi எதுக்கு வந்து எவ்வளோ ட்ரோல்கள் செயல்பட்டாலுமே gem of actor in Tamil cinema அப்படின்னு சொல்லி karthi யை சொல்கிறோம். அதே நேரம் அரவிந்த் சாமி எப்படி வந்து ஒரு பெர்ஃபெக்ட் ஆக்டர் இன் தமிழ் சினிமான்னு சொல்கிறோம் அப்படிங்கிறதுக்கு எனக்கு meiyazhagan ஒரு மிகப்பெரிய ஒரு என்னோட கேள்விக்கு ஒரு பதிலை கொடுத்துருச்சு அப்படின்னு தான் சொல்லணும். இந்த ஒரு விஷயம் அப்படியே ட்ராவல் ஆகிட்டே போகும்போது இதில் ஒரு சீக்வன்ஸ் இருக்கும். அரவிந்த் சாமி எங்கெங்கெல்லாம் வந்து ரொம்ப இவங்களை லைக் பண்ண ஆரம்பிப்பார் அப்படின்னா, யாருனே தெரியாத ஒரு பர்சன் karthi வந்து நம்மளை அத்தா அத்தான்னு சொல்லி இவ்வளோ பாசமாக பார்த்துக்கிறானே அப்படிங்கிற ஒரு விஷயமா இருக்கட்டும். arvind swami வேண்டான்னு தூக்கி போட்ட ஒரு பொருள் தான் ஒரு சைக்கிள், அந்த கம்பி வச்ச சைக்கிள். அந்த சைக்கிள் வந்து karthi க்கு ரொம்ப முக்கியமான ஒன்றா இருக்கும். அதை தொடச்சி தொடச்சி கழுவி பார்த்துக்கிற ஒரு விஷயம்லாம் வந்து சரி நம்ம தூக்கி போட்ட ஒரு விஷயத்த அவங்க ரொம்ப முக்கியமாக பார்க்குறாங்க. அப்போ இவங்களோட வாழ்வாதாரம் இப்படி தான் இருக்குது அப்படிங்கிற ஒரு விஷயமா இருக்கட்டும். அந்த மாடு கூட வந்து அந்த காளை மாட்டு கூட அவங்க அந்த எமோஷ்னலாக அவங்க ஸ்பெண்ட் பண்ணுற டைமாக இருக்கட்டும், அந்த காளை மாடு திரும்ப அவங்களுக்கு கொடுக்குற அந்த ரிப்ளேஸாக இருக்கட்டும், இதெல்லாம் பார்க்கும்போதே பார்த்தீங்கன்னா arvind swami ச்சே என்ன மனுஷன் நீ அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயம் இருக்கும். ஒரு கட்டத்தில் இதை ஃபேஸ் பண்ண முடியாத arvind swami என்ன முடிவு எடுக்கிறாரு அப்படிங்கிறது அந்த படமாக இருக்குது அச meiyazhagan.
என்ன
ஒரு பக்கம் karthi யும் arvind swamiயும் நடிப்பில் பட்டைய கலப்பா, இன்னொரு பக்கம் கொடுக்குற கேரக்டராக வாழ்ந்துட்டு போகிறாரு நம்ம ராஜ்கிரண். நம்ம எல்லாருக்குமே தெரியும் ராஜ்கிரண் மற்ற ஒரு கேரக்டர்லாம் எப்படி ஏற்று நடிக்கிறார் அப்படிங்கிறதெல்லாம் தாண்டி ஒரு குடும்ப படம், ஒரு சொந்த படம், ஒரு வாழ்வியல் படம்னா ராஜ்கிரணோட பர்ஃபார்மன்ஸ் எப்படி இருக்குங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். அந்த ஒரு பர்ஃபார்மன்ஸை கொடுத்து ராஜ்கிரண் வந்து நம்மளோட ஒன்று விட்ட தாத்தா, நம்மளோட தாத்தா, நம்மளோட அந்த மாதிரியான ஒரு வைபுக்கு நம்ம சொந்தக்காரவங்க இப்படி இருக்காங்களேன்ற வைபுக்கு எடுத்துகிட்டு போகிறாரு.
கையை உடச்சு மாவு கட்டு போட்டு விட்டுறோம் ஓல்ட் மேன்.
ஏன் கையோட மாவுக்கட்டு போடுவீங்க?
ஸ்ரீதிவ்யா ரொம்ப நாள் கழித்து அவங்க வந்து ஒரு ஸ்க்ரீன் ப்ரெசன்ஸு, அந்த ஸ்க்ரீன் ப்ரெசன்ஸில் அந்த ஓவர் ஆக்டிங்கும் இல்லை, அந்த புவர் ஆக்டிங்கும் இல்லை, அந்த அந்த ஒரு விஷயத்தை இது நடிப்பே கிடையாது, ஒரு வாழ்க்கை இதை வந்து வாழணும். ஆக்சுவலாக meiyazhagan ஐ வந்து வாழணுன்றதான் ஒரு ரியல் ஃபேக்ட்டு. அந்த ரியல் ஃபேக்டை அவங்கெல்லாம் பண்ணிட்டு போயிருக்காங்க. அதனால தான் meiyazhagan வந்து இன்றளவும் சக்ஸஸாக நான் பார்க்குறேன்.
இந்த வருஷம் பூரா வரவங்க போறவங்க எல்லார்கிட்டயும் பேசி தீர்த்துடுவார்.
ஒரு பக்கம் இவங்கெல்லாம் வந்து நடிப்பில் அவங்களோட பெர்ஃபார்மன்ஸில் பயங்கரமாக வாழ்ந்துட்டு இருக்கிறப்ப கோவிந்த் வசந்தான்னு ஒரு மனுஷன் இருக்காப்புல. அவர் ஆக்சுவலாக என்ன பண்ணார்னா நைன்டி சிக்ஸ் அப்படிங்கிற படத்தில் நமக்கே தெரியும், அதுவும் கிட்டத்தட்ட பிரேம் கோவிந்த் வசந்தா நைன்டி சிக்ஸ் meiyazhagan, இது நாளையுமே நான் கம்பேர் பண்ண நினைக்கிறேன். நைன்டி சிக்ஸில் அவ்வளோ கேஸ்ட் அண்ட் குரூ இருக்கும், அவ்வளோ பேர் இருந்தாலுமே விஜய் சேதுபதி அண்ட் த்ரிஷா இவங்க ரெண்டு பேர் இருக்கக்கூடிய கான்வர்சேஷன், இவங்க ரெண்டு பேருக்குமான சீக்வன்ஸ் தான் அந்த படத்தோட வெற்றியை தீர்மானிக்கும். இவங்களுக்குள்ள போகிற அந்த டைலாக்ஸாக இருக்கட்டும், அதுக்கு பின்னாடி போகக்கூடிய இந்த தாகங்களே அப்படிங்கிற ஒரு பிஜிஎம் இதாக இருக்கட்டும், அந்த ஆர்ஆர்ஆர் இருக்கட்டும், இதெல்லாம் கோவிந்த் வசந்தா வந்து கரெக்டாக பிரேம்குமாருக்கு என்ன வேணும்னு தெரியும், பிரேம்குமாருக்கு இந்த படத்தில் இந்த சீக்வன்ஸில் என்ன டைலாக் வைக்கணும்னு தெரியும். இவங்களோட அந்த ட்ரையாங்கிளான அந்த கெமிஸ்ட்ரி தான் நைன்டி சிக்ஸோட ஒரு வெற்றிக்கான காரணம். அதே ஒரு விஷயம் தான் இங்கே வந்து ஒரு ட்ரையாங்கிள் சக்ஸஸ்க்கான காரணமாக இருக்குது. என்ன அப்படின்னா karthi க்கும் arvind swamiக்கும் இடைப்பட்ட ஒரு கான்வர்சேஷன், ஒரு பாண்டு தான் அந்த meiyazhagan. அப்போ ஒரு ஆணும் பெண்ணுமே கிடையாது, ஒரு ஆணும் ஆணும், ஒரு ஐத்தானும் அவங்களுக்கான ஒரு அக்கா, அதாவது ஒரு ரிலேட்டிவான ஒரு பர்சனும், இரண்டு ஆண்களுக்குமான கான்வர்சேஷன், இவங்க இரண்டு பேருக்குள்ள உள்ள ஒரு புரிதல், இவங்க ரெண்டு பேரும் எந்த இடத்துல வந்து ஓவர் ஜெல் ஆகுறாங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்த பிரேம்குமார் கரெக்டாக ரைட் அப் பண்ணிருக்காரு. அந்த ரைட் அப்புக்கு தேவையான கரெக்டான அந்த ஆர்ஆராக இருக்கட்டும், சாங்ஸாக இருக்கட்டும், அந்த ஒரு மியூசிக் ஃபீலை வந்து இந்த இடத்துல கோவிந்த் வசந்தா கொடுத்துருக்காரு. கோவிந்த் வசந்தா the man, இன்னும் வந்து நம்ம பெருசாக கொண்டாடப்பட வேண்டிய ஒரு மனிதனாக திரும்ப கோவிந்த் வசந்தா வந்து நம்மளுக்கு வந்து ஒரு தடவை புரிய வச்சிருக்காரு.
சொந்தம் யார்தான் இவனோ?
எதிர்பாரா.
யார் என்ன பண்ணால் என்ன, நான் எப்பயுமே நான் தான் அப்படிங்கிற ஒரு விஷயத்தில் கோவிந்த் வசந்தா அந்த இடத்துல பட்டையை கிளப்பியிருக்காரு. இந்த ஒரு கதைக்கு two D entertainment Suriya and Jyothika வந்து ப்ரொடியூஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்னா அது கார்த்தியை நம்பி ப்ரொடியூஸ் பண்ணாங்க, அது அண்ணன் தம்பி பாலிடிக்ஸ் அப்படிங்கிறத ஒரு பக்கம் நிறைய பேர் பேசுகிறாங்க, அதை ஒரு பக்கம் வச்சிருவோம். பட் இந்த கதையை நம்பி இன்வெஸ்ட் பண்ணணும்ல, அந்த ஒரு விஷயத்தில் சூர்யா அண்ட் ஜோதிகா வந்து நம்ம ஹேட்ஸ் ஆஃப் பண்ணி ஆகணும். எங்கேயோ இருக்கிற பிரேம்குமார் ஒரு கிராமிய ஒரு வாழ்வியலை, ஒரு நீடாமங்கலம் தஞ்சாவூர் போன்ற வாழ்வியலை எடுக்கிறதுங்கிறது பெரிய விஷயம். ஏன்னா நைன்டி சிக்ஸ்லேயே அவர் தஞ்சாவூர் ஒட்டி தான் எடுத்திருப்பார் அப்படிங்கிற நம்ம எல்லாருக்குமே தெரியும். அந்த ஊரில் பேசக்கூடிய அந்த வழக்கு மொழிகள் எல்லாத்தையுமே நம்ம எடுக்கிறதுங்கிறது பெரிய விஷயம். நம்ம பிரேம்குமாராக இருக்கட்டும், கார்த்திக், arvind swami, இந்த கேஸ்ட் அண்ட் க்ரூ எல்லாமே மெய்யழனா meiyazhagan அஸ் அ பர்ஃபெக்ட் ஃபில்மாக வெளில கொண்டு வந்திருக்காங்க. ஓவராலாக சொல்லணும் அப்படின்னா meiyazhagan ஒரு திரைப்படமாக பார்க்க போனீங்கன்னா அது உங்களுக்கு எதிர்பார்ப்பை வேஸ்ட் தான் பண்ணும். meiyazhagan ஒரு காட்சிப்படுத்தப்பட்ட ஒரு நாவல், ஒரு நல்ல புத்தகத்தை படித்த ஒரு ஃபீலிங்கை உங்களுக்கு ப கொடுக்கும். சொல்லப்போனால் ஒரு புயலிலே ஒரு தோணி, ஒரு புளிய மரத்தின் கதை, ஒரு வெள்ளாட்டின் கதை, இது மாதிரியான ஒரு சாஃப்ட் கார்னர் புக் படிக்கும்போது உங்களுக்குள்ள ஒரு புது உணர்வு வரும். இப்படியாப்பட்ட ஒரு உயிர்களும் இப்படியாப்பட்ட ஜீவன்களும் இந்த உலகத்தில் இருக்குன்றதை நம்ம எப்படி ஃபீல் பண்ணுவோமோ அப்படியாப்பட்ட ஃபீலிங்கை தான் அந்த meiyazhagan படமும் நம்ம கொடுக்குது. ஆக மொத்தம் meiyazhagan படம் ஒரு திரைப்படமாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிடிக்காது. இது வந்து ஒரு பேசும் நாவல், ஒரு ஆடியோ வீடியோ அதாவது உட்படுத்தப்பட்ட ஒரு நாவலாக நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா meiyazhagan உங்கள் எல்லாருக்குமே பிடிக்கும். இந்த படத்தை பற்றின நெகட்டிவ் கமெண்ட்ஸ் வருது அப்படின்னா, அதாவது வேற மாதிரியான விமர்சனங்கள் பண்ணுறாங்க அப்படின்னா அவங்க only for that commercial films like GOAT, Leo, அதுக்கப்புறமா நம்ம வலிமை, துணிவு, இது மாதிரியான கன் ஃபயர்ஸ், கன் ஷாட்ஸு, அதுக்கப்புறமா ஆஹா ஓஹோன்னு சண்டை போட அடிச்சுக்கிற ஜெயிலர், விக்ரம் மாதிரியான படங்களை ஆஹா ஓஹோன்னு போற்றப்படக்கூடிய விமர்சகர்கள் யாருக்குமே இந்த படம் பிடிக்காது அப்படிங்கிறது உண்மையாக இருக்குது. ஓவராலாக பார்த்தீங்கன்னா meiyazhagan இந்த இயரில் ரிலீஸ் ஆன one of the best film ever அப்படின்னு சொல்லலாம். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலின் சிறந்த படங்களில் ஒன்று. அதே நேரம் karthi மற்றும் arvind swami இவர்களோட வாழ்க்கையில் பின்பண் செய்யக்கூடிய படங்களில் ஒன்று. டூ டி என்டர்டைன்மெண்ட்ஸ் தயாரித்த மிக சிறப்பான படங்களில் இது ஒன்று. நம்ம கோவிந்த் வசந்தா இசையமைச்ச சிறந்த படங்களில் நைன்டி சிக்ஸ்க்கு அடுத்து இதுவும் ஒரு கண்டிப்பான படம். பிரேம்குமார் சொல்லவே தேவையில்ல, அவரோட படம் பெஸ்ட்டாக வரணுங்கிறதுல பயங்கரமாக ஒர்க் பண்ணியிருக்காரு. ஓவராலாக meiyazhagan நம்ம எல்லாருமே குடும்பத்தோடு போய் பார்க்க வேண்டிய ஒரு படம். யார் யாரெல்லாம் கிராமங்கள்லேருந்து வந்து சென்னையில் தங்களோட வாழ்வாதாரத்தை தொடங்குனீங்களோ நீங்கள் எல்லாருமே இப்போ பார்க்க வேண்டிய ஒரு படமாக தான் meiyazhagan இருக்குது.
Are you happy? Very happy. நீ ஹாப்பி? Double happy.
meiyazhagan படத்தை பற்றி உங்களோட கருத்துக்கள் என்னவா இருக்குது? meiyazhagan பார்த்துட்டீங்களா, இல்லை இனிமேல் தான் பார்க்க போகிறீங்களா அப்படிங்கிற உங்களோட கருத்துக்களை வந்து கண்டிப்பாக கமெண்ட்ஸில் சொல்லிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் G Cinema சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க.